எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 9th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கொஸ்டின்ஸையும் இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் இந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வாசிச்சு விட்றேன், நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நான் சில பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் போட்டிருக்கேன். அதை எல்லாமே தனி பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பன்சி இனத்தின் மரபணுவை, அதாவது டிஎன்ஏ வந்து எடுத்து ஆய்வு செய்ததில் அதோடைய பண்புகள் மனித இனத்துடன் 98% வந்து ஒத்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சிம்பான்சி இனத்துடைய இந்த மரபணு, அதாவது டிஎன்ஏ எடுத்து ஆய்வு செய்ததில் அதோடைய பண்புகள் வந்து மனித இனத்தோட 98% வந்து ஒத்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து சிம்பான்சி மற்றும் பிக்மி சிம்பான்சி போனோபோ வகை இனங்கள் நமக்கு நெருக்கமான தற்பொழுது உயிர் வாழும் உயிரினங்களாகும். சிம்பான்சி மற்றும் பிக்மி சிம்பான்சி வகை இனங்கள் வந்து நமக்கு நெருக்கமான தற்பொழுது உயிர் வாழும் உயிரினங்கள் ஆகும் அப்படின்றது இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கோதுமை, பார்லி, பட்டாணி ஆகியவை 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே பயிரிட தொடங்கப்பட்டு விட்டது. அதேமாதிரி காய், கனி மற்றும் கொட்டை தரும் மரங்கள், அதாவது கிமு 4000 ஆண்டுகளிலேயே விளைச்சலுக்காக பயிரிடப்பட்டுள்ளன. அத்தி, ஆலிவ், பேரீச்சை, மாதுளை, திராட்சை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அடங்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து புதிய கற்கால மனிதர்கள் தான் முதலில் மட்பாண்டங்களை செய்திருக்க வேண்டும். புதிய கற்கால மனிதர்கள் இருக்காங்களா, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா முதலாக மட்பாண்டங்கள் வந்து செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மட்பாண்டங்களை அவர்கள் கையாலோ அல்லது மெதுவாக சுற்றும் சக்கரத்தை கொண்டோ வனைந்தார்கள். மட்பாண்டங்களை சுடுவதற்கு முன்னால் அவற்றை கூழாங்கற்கள் கொண்டு மெருகேற்றினார்கள். அதனை தேய்த்து மெருகிடுதல், அதாவது அதை வந்து பார்த்தீங்கன்னா தேய்த்து மெருகிடுதல் அப்படின்றது அதுக்கு அழைப்பாங்களாம். ஓகேவா? புதிய கற்கால மனிதர்கள் முதலில் மட்பாண்டங்களை வந்து செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. புதிய கற்கால மனிதர்கள் தான் முதல்ல மட்பாண்டங்கள் வந்து செய்திருக்க வேண்டும். மட்பாண்டங்களை அவர்கள் கையாலோ அல்லது மெதுவாக சுற்றும் சக்கரத்தை கொண்டோ வனைந்தார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மட்பாண்டங்களை சுடுவதற்கு முன்னால் அவற்றை வந்து கூழாங்கற்களை கொண்டு மெருகேற்றினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை தேய்த்து மெருகிடுதல் அப்படின்றத அதை சொல்லுவாங்களாம். ஓகே, அடுத்து பேப்பர் என்ற சொல் பாப்பிரஸ் என்ற தாவரத்தின் பெயரிலிருந்து வந்தது. எகிப்தியர்கள் காகித நாணல் என்ற தாவர தண்டிலிருந்து, பாப்பிரஸுடைய அந்த தாவர தண்டிலிருந்து தாள்களை தயாரித்தனர். இத்தாவரம் நைல் பள்ளத்தாக்கில் அதிகமாக வளர்ந்தது. எகிப்தில் இருக்கக்கூடிய நைல் பள்ளத்தாக்கில் இந்த தாவரம் வந்து அதிகமாக வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. பேப்பர் அப்படின்ற சொல்லு வந்து பாப்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவர பெயரிலிருந்து வந்தது. எகிப்தியர்கள் காகித நாணல் எகிப்தியர்களுடைய அந்த காகித நாணல், அதாவது பாப்பிரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காகித நாணல் என்ற தாவர தண்டிலிருந்து தாள்களை தயாரித்தனர். இந்த தாவரம் வந்து நைல் பள்ளத்தாக்கில் வந்து அதிகமாக இருந்ததாக சொல்லப்படுது. அக்காட் நகரம் தான் பின்னர் பாபிலோன் என்று அழைக்கப்பட்டது. அது மேற்கு ஆசியாவின் வணிக பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. அக்காட் நகரம் இருக்கு இல்லையா, அதுதான் பின்னாடி பாபிலோன் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இது மேற்கு ஆசியாவின் வணிக பண்பாட்டு மையமாக திகழ்ந்ததாக சொல்லப்படுது. அடுத்து அசிரிய பேரரசு உலகின் முதல் இராணுவ அரசு என கருதப்படுகிறது. அவர்கள் ஒரு வலிமையான இராணுவ சக்தியாக உருவாவதற்கான காரணம் இரும்பு தொழில்நுட்பத்தை நன்கு பயன்படுத்தியமைதான். ஓகேவா? அசிரிய பேரரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகையுடைய முதல் இராணுவ அரசு அப்படின்ற மாதிரி கருதப்படுகிறது. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலிமையான இராணுவ சக்தியாக உருவெடுப்பதற்கான காரணம் வந்து பார்த்தோன்னா உருவெடுத்ததற்கான காரணம் வந்து இரும்பு தொழில்நுட்பத்தை வந்து நன்கு வந்து அவங்க பயன்படுத்தினது தான் அதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹரப்பா தான் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் என்பதால் சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பாலும் பரவி உள்ளதால் சிந்து சமவெளி நாகரிகம் என்று முன்னர் அழைக்கப்பட்டதற்கு மாறாக ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா? ஹரப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளியில் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால சிந்துவெளி நாகரிகம் வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்லப்படுது. இந்த நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பால் பரவி உள்ளதால் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றது முன்னால் அழைக்கப்பட்டதற்கு மாறாக ஹரப்பா அப்படின்னு இப்போ அழைக்கப்படுறதா சொல்லப்படுது. ஓகே, கர்நாடகாவில் உள்ள சிரவண பெலகோலாவில் உள்ள பாகுபலியுடைய சிலை தான் இவர் கோமதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பாகுபலியுடைய சிலை இவர் வந்து கோமதீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்லப்படுது. இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை இதுதான். ஓகேவா? இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை இதுதான். இது வந்து 57 அடி இருக்கிறதா சொல்லப்படுது. ஓகேவா? கர்நாடகாவில் வந்து இருக்குது. சிரவண பெலகோலாவில் அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிரவண பெலகோலாவில் இருக்கக்கூடிய பாகுபலியுடைய சிலை. இவர் வந்து கோமதீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை. ஓகேவா? இது வந்து 57 அடிகள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து சமண காஞ்சி, அதாவது கிபி 7ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இருந்து முக்கியமான சமயங்களில் சமணமும் ஒன்று. பல்லவ மன்னரான மகேந்திரவர்மன் சமண சமயத்தை சார்ந்தவர். அப்பர் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசரின் தாக்கத்தால் அவர் சைவ சமயத்திற்கு மாறினார். தற்போதைய காஞ்சி நகரத்திற்கு அருகில் சமண கோவில் அமைந்திருக்கிறது. அங்கே சமண கோயில்களை நீங்கள் காணலாம். அவற்றுள் முக்கியமானது திருப்பருத்திக்குன்றம் சமணர் கோயிலாகும். இக்கோயிலின் கூரையில் மாவீரரின் வாழ்க்கை கதை ஓவியமாக வரையப்பட்டுள்ளது.
ஓகேவா? கிபி 7ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இருந்த முக்கியமான சமயங்களில் சமணமும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்லவ மன்னரான மகேந்திரவர்மன் வந்து சமண சமயத்தை வந்து சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். அப்பர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருநாவுக்கரசர் இருக்கார் இல்லையா? திருநாவுக்கரசர் எப்படி அழைக்கப்படுறாரு? அப்பர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். ஓகேவா? அவருடைய தாக்கத்தால் அவர் வந்து சைவ சமயத்திற்கு வந்து மாறினார். மகேந்திரவர்மன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். அப்பர் அவருடைய தாக்கத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இவர் சைவ சமயத்துக்கு வந்து மாறினதா சொல்லப்படுது சமண சமயத்திலேருந்து. தற்பொழுது காஞ்சி நகரத்துக்கு அருகே வந்து பார்த்தீங்கன்னா சமண காஞ்சி அமைந்துள்ளது. தற்பொழுது காஞ்சி நகரத்துக்கு அருகே வந்து பார்த்தீங்கன்னா சமண காஞ்சி அமைந்திருக்கிறது. அங்கே சமண கோயில்கள் நீங்கள் காணலாம். காஞ்சி நகரத்துக்கு அருகில் சமண காஞ்சி அமைந்திருக்கிறது. அங்கே வந்து சமண கோயில்களை வந்து நீங்கள் காணலாம். அவற்றுள் முக்கியமானது திருப்பருத்தி குன்றம் சமண கோவிலாகும். இக்கோவிலில் கூரையில் வந்து மாவீரனின் வாழ்க்கை கதை வந்து பார்த்திங்கன்னா ஓவியமாக வரையப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, புத்தரின் நெருக்கமான சீடராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தன். அவர் ஒரு முறை புத்தரிடம் பெண்கள் துறவியாக முடியுமா என கேட்டார். அதற்கு புத்தர், பெண்கள் உலக இன்பங்களையும் ஆடம்பரங்களையும் துறந்தால் அவர்களும் ஆண்களைப் போல் துறவியாக முடியும், மெய் அறிவையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஓகே, அடுத்து ஈரானின் அசிரிய பேரரசும் இந்தியாவுடைய மகத பேரரசும் உருவாக இரும்பு கலப்பை சார்ந்த விவசாயம் வழிவகுத்தது. ஈரானுடைய அசிரிய பேரரசும் இந்தியாவுடைய மகத பேரரசும் உருவாக இரும்பு கலப்பை சார்ந்த விவசாயம் அப்படிங்கிறது வழிவகுத்தது. சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் வந்து அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை வந்து எழுதினாராம். இது மௌரிய ஆட்சி நிர்வாகம் பற்றிய விரிவாக எடுத்துரைக்கிறது. மௌரிய ஆட்சி நிர்வாகம் பற்றி விரிவாக வந்து சாணக்கியர் எழுதின அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற ஒரு நூலில் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. சாணக்கியராறு சந்திரகுப்தருடைய அமைச்சராக வந்திருந்தவர். அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. மௌரிய ஆட்சியோடைய அந்த நிர்வாகம் பற்றி அந்த அர்த்த சாஸ்திரத்து வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து புலிமான் கோம்பை நடுக்கற்களை பற்றி கொடுத்துருக்காங்க. தேனி மாவட்டத்தில் வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஊர் தான் வந்து புலிமான் கோம்பை அப்படிங்கிறது. புலிமான் கோம்பை. ஓகே, 2006ஆம் ஆண்டில் இந்த ஊரிலிருந்து தமிழ் பிராமி கல்வெட்டுடன் கூடிய அரிய நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. புலிமான் கோம்பையில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் ஒன்றில் கீழ்கண்ட செய்தி வந்து இருந்ததா சொல்லப்படுது. அதாவது கூடல் ஊர் ஆகோல் பெடு தீயோன் அந்தவன்கல் அப்படின்ற மாதிரி இடம்பெற்றுள்ளதா சொல்லப்படுது. தீயன் அந்தவன்கல். இதன் பொருள் வந்து கூடலூரில் ஆணிரை கவர்ந்தபோது நடந்த பூசலில் கொல்லப்பட்ட தீயன் அந்தவனின் கல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகே, அதாவது புலிமான் கோம்பை நடுக்கற்கள் தேனி மாவட்டத்தில் வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஊர் தான் புலிமான் கோம்பை அப்படிங்கிறது. 2006ஆம் ஆண்டில் வந்து இந்த ஊரில் தமிழ் பிராமி கல்வெட்டுடன் கூடிய அரிய நடுக்கற்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. புலிமான் கோம்பையில் வந்து கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டில் வந்து ஒன்றில் கீழ்கண்ட செய்திகள் வந்து இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுது. என்ன இடம்பெற்றது அப்படின்னா, கூடல் ஊர் ஆகோல் பெடு தீயன் அந்தவன்கல் அப்படிங்கிறது அந்த நடுக்கற்களில் வந்து இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுது. இதோட பொருள் என்னென்னா, கூடலூரில் ஆணிரை கவர்ந்த போது நடந்த பூசலில் வந்து கொல்லப்பட்ட தீயன் அந்தவனுடைய கல் அப்படின்றது அதில் இடம்பெற்றுள்ளது. ஓகே, அடுத்து வட இந்தியா வடக்கே காபூல் பள்ளத்தாக்கிலிருந்து தெற்கே வந்து கோதாவரி வரை வந்து பரவி இருந்தது. இங்கு காசி, கோசலம், அங்கம், மதகம், வஜ்ஜி, மல்லா, சேதி, வட்சா, குரு, பாஞ்சாலம், மத்சயம், சூரசேனம், ஆசாகம், அவந்தி, காந்தாரம், காம்போஜம் என்று 16 மகாஜனபதங்கள் வந்து தோன்றியது. 16 மகாஜனபதங்கள் வந்து தோன்றின அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து மொத்தம் உள்ள 32 கல்வெட்டுகளில் 14 முக்கியமான பாறை கல்வெட்டுகள், 7 தூண் பிரகடனங்கள், 2 கலிங்க கல்வெட்டுகள், இவை போக சிறு பாறை கல்வெட்டுகளும் தூண் பிரகடனங்களும் உண்டு. மௌரிய பேரரசு பற்றி, குறிப்பாக அசோகரின் தர்ம ஆட்சியை பற்றி அறிய இவை மிகவும் நம்பகமான ஆதாரங்களாக திகழ்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து 4 சிங்கங்களை கொண்ட நமது தேசிய சின்னம் சாரநாத்தில் உள்ள அசோகர் தூணை பிரதிபலிக்கும் விதமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 4 சிங்கங்களை கொண்டிருக்கக்கூடிய நமது தேசிய சின்னம் இருக்கு இல்லையா, சாரநாத்தில் உள்ள அசோகர் தூணை வந்து பிரதிபலிக்கும் விதமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து கிரேக்கத்தில் ஆளும் வர்க்கம் நிலங்களை கட்டுப்படுத்தியது. அடிமை நிலங்களில் பாடுபட்டனர். அடிமைகள் வந்து நிலங்களை வந்து பாடுபட்டனர். அடிமைகள் கொண்டிருப்பது என்பது ஒரு நாகரிக வாழ்வின் அவசியம் என கிரேக்க எழுத்தாளர்களும் தத்துவ ஞானிகளும் கருதினர். ஆண்டானுக்கும் அடிமைக்குமான உறவை அரிஸ்டாட்டில் கணவனுக்கும் மனைவிக்குமான, தந்தைக்கும் பிள்ளைக்குமான உறவுகளோடு ஒப்பிடுகிறார். அடுத்து வந்து பார்த்தோன்னா மக்களாட்சி என்ற சொல்லின் நேர்பொருள் வந்து மக்களை ஆட்சி புரிவது என்பதாகும். ஆனால் வந்து பார்த்தோன்னா நடைமுறையில் மெடிக்ஸ் என்று அழைக்கப்பட்ட அடிமைகள், பெண்கள், நகரில் தங்கி இராதவர்கள், அதாவது வணிகர்கள், கைவினைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நகரில் தங்கி இராதவர்கள் ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா விலக்கியே வைக்கப்பட்டிருந்தனர். மக்களாட்சிக்கான பொருள் வந்து மக்களை ஆட்சி புரிவது தான். ஆனால் இவங்கெல்லாம் விலக்கியே வைக்கப்பட்டிருக்கின்றனர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டரின் இறப்பிற்கு பின்னர் பண்பாடு மிக விரைவாக வளர்ந்தது. வரலாற்று அறிஞர்கள் இதனை வந்து ஹெலனிஸ்டிக் நாகரிகம் என அழைக்கின்றனர். ஓகேவா, ஹெலனிஸ்டிக் நாகரிகம் என அழைக்கின்றனர். அலெக்சாண்டருக்கு இறப்பிற்கு பின்னாடி வந்து பார்த்தோன்னா பண்பாடு மிக விரைவாக வளர்ந்தது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வரலாற்று அறிஞர்கள் வந்து பார்த்தோன்னா இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹெலனிஸ்டிக் நாகரிகம் என அழைக்கின்றனர். அடுத்து வந்து பார்த்தோன்னா பட்டு வழித்தடம் அல்லது பட்டுப்பாதை வந்து கொடுத்துருக்காங்க. சீனாவிலிருந்து ஆசியா மைனர் மற்றும் இந்தியா வரையிலான வணிக வழித்தடம் பட்டுப்பாதை அல்லது பட்டுச்சாலை அல்லது பட்டு வழித்தடம் என்று அறியப்படுகிறது. இது சீனாவை மேலை நாடுகளோடு இணைக்கிறது. இப்பாதை வழியாக இரு பெரும் நாகரிகங்களான சீனா மற்றும் ரோம் ஆகியவற்றுக்கிடையே பண்டங்களும் கருத்துகளும் பரிமாறி கொள்ளப்பட்டன. பட்டு மேற்கு நோக்கி செல்ல கம்பளி, தங்கம், வெள்ளி ஆகியன கிழக்கு நோக்கி சென்றன. பட்டு மேற்கு நோக்கி செல்ல கம்பளி, தங்கம், வெள்ளி ஆகியன வந்து கிழக்கு நோக்கி வந்து சென்றதாக சொல்லப்படுது. ஓகே, சீனா பௌத்தத்தை இந்தியாவிலிருந்து இவ்வழியில் வந்து மூலமே பெற்றது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, அடுத்து சீன பெருஞ்சுவரை பற்றி கொடுத்துருக்காங்க. கிமு 8 மற்றும் 7ஆம் நூற்றாண்டுகளில் இடைப்பட்ட காலப்பகுதிகளில் தங்களுக்குள்ளேயே போரிட்டு கொண்டிருந்த சீன அரசுகள் வடக்கே இருந்து வரும் எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு சுவர்களை எழுப்பி கொண்டன. சின் அரச வம்சத்தின் காலத்தில் தனித்தனியாக இருந்த பல சுவர்கள் வந்து இணைக்கப்பட்டன. இதன் விளைவாக கிழக்கிலிருந்து மேற்காக சுமார் 5000 கிலோமீட்டர் நீளமுடைய பெருஞ்சுவர் உருவானது. இச்சுவர் உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நாடோடி பழங்குடியினர் உள்ளே நுழைய முடியாதவாறு இச்சுவர் தடுத்தது. பின்னர் ஆட்சி புரிந்த பல அரச வம்சத்தினர் காலத்தில் இச்சுவர் விரிவு செய்யப்பட்டு வலுவூட்டப்பட்டது. தற்பொழுது சீன பெருஞ்சுவர் மொத்த நீளம் வந்து 6700 கிலோமீட்டர் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிபி 1078 சீனா உற்பத்தி செய்த இரும்பு வந்து 1,14,000 டன்களை தாண்டியது. 1788 இங்கிலாந்தில் 68,000 டன்னை உற்பத்தி செய்தது. சீனா வந்து செராமிக் ஓடுகள் மற்றும் பீங்கான் பொருட்கள் வந்து செய்வதிலும் தனித்திறன் பெற்று விளங்கியது. இத்தொழில்நுட்பத்தை அடுத்து வந்த 700 ஆண்டுகள் வரை ஐரோப்பா அறிந்திருக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெடிமருந்து வந்து 1044 வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் இருந்தது. ஐரோப்பாவை காட்டிலும் 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சீனா வந்து அச்சடிக்கப்பட்ட புத்தகங்களை வந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாக்தாத்தை அரேபிய இரவுகளின் நகரம் என அறியப்பட்ட நகரமாகும். அரேபிய இரவுகளின் நகரம் அப்படின்னு அறியப்பட்ட நகரம் இது பாக்தாத். இது அரண்மனைகள், பொது கட்டடங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், பெரிய கடைகள், பூங்காக்கள் மற்றும் தோட்டங்களை கொண்ட விரிந்து பரந்த நகரமாகும். வணிகர்கள் கிழக்கோடும் மேற்கோடும் பெரும் வணிகத்தை செய்தனர். உலகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் பார்வையாளர்கள், குறிப்பாக படித்த அறிஞர்கள், மாணவர்கள், கலைஞர்கள் பாக்தாத்திற்கு வந்தனர்.
ஓகே, அடுத்து மங்கோலியர்கள் மற்றும் செங்கிஸ்தானை பற்றி கொடுத்துருக்காங்க. மங்கோலியர்கள் வந்து ஒரு நாடோடிகள். போர்த்திறன் கொண்ட அவர்கள் வந்து செங்கிஸ்கான் என்னும் மகத்தான தலைவனை வந்து உருவாக்கினார்கள். மங்கோலியர்கள் அவங்களுடைய தலைவரில் ஒருவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா செங்கிஸ்கான் அப்படின்றவர். செங்கிஸ்கான் வந்து சிறப்புமிக்க இராணுவ ஆற்றல் கொண்டவர். மங்கோலியர்கள் வந்து ரஷ்யாவை வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டு காலம் தங்கள் கட்டுப்பாட்டில் வந்து வச்சுருக்காங்க மங்கோலியர்கள். இதன் காரணமாக இடைக்காலத்தின் இறுதி வரை வந்து ஏனைய ஐரோப்பிய நாடுகளை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பங்களை வந்து ரஷ்யா வந்து வளர்ச்சி அடையாது பின்தங்கி இருந்ததுக்கான காரணம் 300 ஆண்டுகளை வந்து மங்கோலியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து ஆட்சி செய்த காரணத்தினால. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப் என்பது ஒருவருக்கு அவரை விட மேல் நிலையில் இருக்கும் கோமகனால் வழங்கப்படும் நிலம். நிலத்தை பெற்றவர் நிலம் கொடுத்தவருக்கு கைமாறாக சில சேவைகளை செய்ய வேண்டும், அது அவருடைய கடமையாகும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போட்டிகளை கட்டுப்படுத்தவும் விலை உயர்வை தக்க வைக்கவும் உற்பத்தியாளர்கள் அல்லது விநியோகிப்பாளர்கள் ஏற்படுத்தி கொள்ளும் கூட்டமைப்பே கார்டெல் ஆகும். ஓகே, அடுத்து 1846 எலியாச ஹோவே என்ற அமெரிக்கர் துணி தைக்கும் தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தார். துணிகளை வந்து வெண்மை ஆக்குவது, சாயமிடுவது, அச்சிடுவது போன்ற புதிய முறைகளின் கண்டுபிடிப்புகளை வந்து 19ஆம் நூற்றாண்டுடைய முதல் பாதியில் பல்வேறு நிறங்களில் வந்து துணிகளை வந்து தயாரிக்க முடிந்தது. 1846 எலியாச ஹோவே என்ற அமெரிக்கர் வந்து பார்த்தோம்னா துணி தைக்கும் தையல் இயந்திரத்தை வந்து கண்டுபிடித்ததாக சொல்லப்படுது. ஓகேவா? ஓகே, இதோட வந்து பார்த்தோன்னா 9th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேவா? இது போல் அடுத்தடுத்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.